ஐயா பேசும்போது அறிவியல் tamil பற்றி குறிப்பிட்டார். இயல், இசை, நாடகம் என்று மூன்று tamil பற்றி நாம் ஏற்கனவே அறிந்துள்ளோம். என்னை பொறுத்த மட்டும் இந்த அறிவியல் தமிழையும் சேர்த்து நான்கு தமிழாக மாற்றுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
ஐயா வந்து மிகவும் நிறைய புத்தகம், எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினாறு புத்தகத்துக்கு மேலே ஆன்மீக புத்தகம் எழுதியிருக்காரு. நம்மளது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் தான் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. உண்மை நல்ல அவருக்கு வந்து எழுதக்கூடிய எழுத்தாளர், நிறைய எழு விஷயங்கள் தெரியும். இந்த மேடை பேச்செல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா அவர் பிரித்து மேய்வார். ஏன்னா பேச பேச தான் நல்லா வரும். அதற்கான வாய்ப்பு ஒவ்வொரு டைமும் கேட்டு இது பண்ணுவார். அதே போல் இங்கே வந்திருக்கிற அனைவருமே அடுத்த நிகழ்வுகளாக இருக்கிறதுனால வாழ்த்துறை நாளைக்குமே இருக்குது. வாழ்த்துறை வழங்குறதுக்கு நான் பேர் வந்து போட்டிருக்குது ரெண்டு நாளுக்கும் சேர்ந்து தான். இன்றைக்கி வாழ்த்துறை வாய்ப்பு கொடுக்காதவங்க நாளைக்கு கண்டிப்பாக வாழ்த்துறை வழங்கப்படும். அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள tamil திரு மா மேலாண் மாவட்ட நீதிபதி விடியல் குகன் என்ற கு கருணாநிதி ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்ற அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அழைக்கின்றோம். அதற்கு.